ஹாய் மக்களே, welcome to K S M Properties. First உங்க எல்லாருக்குமே என்னோட சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும் சரி, புதுசா வர சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை மாசம் பொங்கல் அதுவுமா சூப்பரான ட்ரிபிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு சூப்பர் வீடு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேங்க. வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன் மக்களே, இந்த பொங்கல் ஆஃபரா உங்களுக்கு இந்த வீடை புக் பண்றவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறாரு இந்த பில்டரை பொறுத்த வரைக்கும். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலா ஏழு வீடுங்க. ஏழுமே நார்த் ஃபேசிங் பார்த்த மாதிரி தான். அதுல ஆறு வீடு உங்களுக்கு ட்ரிபிள் பெட்ரூம், ஒரே ஒரு வீடு மட்டும் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. இந்த சூப்பரான வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு தானே கேட்குறீங்க? நம்ம கூடுவாஞ்சேரியில தாங்க. Guduvanchery railway station and G S T ரோட்ல இருந்து கரெக்டா மூணே கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கான டேப் பண்ணிங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்ல பண்ணியிருக்காங்க. Proper three B H K duplex villa சூப்பராக இருக்குங்க. வீடு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கார் பார்க்கிங்லாம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும் உங்களுக்கு. வீட்டுக்கு முன்னாடி இருக்க ரோடோட விட்த்து தேர்ட்டி ஃபீட்டுங்க. சூப்பராக இருக்கும். பெரிய ரோடு நல்லா உங்களுக்கு. வீட்டுக்குள்ள வந்துட்டோம். சூப்பர் சைஸ்ல ஒரு கார் பார்க்கிங்க. தாராளமாக ஒரு இன்னோவா கார் நின்னா கூட ரைட் சைடில் ரெண்டு மூணு பைக்கு தாராளமாக நிற்கிற அளவுக்கு பார்க்கிங் வசதி சூப்பராக இருக்குங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இபி வந்துடும் உங்களுக்கு. லெஃப்ட்ல, பேக்ல, ஃப்ரண்ட்ல மூணு சைட்ல உங்களுக்கு செட் பேக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. நீங்க சுத்தி வரலாம் வீட்டை சுத்தியே, அந்த அளவுக்கு செட் பேக் வசதி கொடுத்துருக்காங்க மக்களே. உண்மையிலேயே ட்ரிபிள் பெட்ரூம் ஹால் கிச்சன்ல சூப்பரான வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி சேஃப்டிக்கு கிரில் கேட் வந்துடும். டீ குட் மெயின் டோருங்க. First quality teak wood main door போட்டு கொடுத்துருவாங்க. வீட்டுக்குள்ள என்ட்ரான உடனே நல்ல ஸ்பேஷியஸான ஹாலுங்க. வீடு சின்ன சின்ன ஒர்க் நடந்துட்டே இருக்கு. பொருள் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. ஹால் எல்லாமே நல்ல ஸ்பேஷியஸா இருக்கும் உங்களுக்கு. மெயினா இந்த வீட்டோட பெயிண்டிங் கலர் எல்லாமே பாக்குறதுக்கு உண்மையிலேயே அற்புதமா இருக்குங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க யூபிவிசியில். படிக்கட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேஸ்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பிவிசியில் கபோர்டு ஒர்க் பண்ணி க்ளோஸ் பண்ணீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும் மக்களே. ஹால் பார்த்து முடிச்சிட்டோம். கிச்சன் பாருங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் எல் ஷேப்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ்லாம் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர் வென்டிலேஷனோட இருக்கு கிச்சனை பொறுத்த வரைக்கும். சிம்னி பாயிண்ட் இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு ஷெல்ஃப் லாஃப்ட் இதெல்லாம் டிஃபால்ட்டாக வந்துடும். இந்த பில்டரை பொறுத்த வரைக்கும் வீட்டோட குவாலிட்டியில எப்பயுமே காம்ப்ரமைஸ் இருக்காதுங்க. எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு வாட்டி இந்த வீடை விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது காமன் பாத்ரூம்ங்க. செவன் ஃபீட் வரைக்கும் வால் டைல்ஸ் வந்துரும். ப்ராப்பர் வென்டிலேஷனோட இருக்குங்க. வெஸ்டர்ன் ஸ்டைல்ல இந்த பாத்ரூம் வந்துருங்க. பாத்ரூம்க்கு வெளியவே பாத்தீங்கன்னா வாஷ் பேஷனுக்கான ப்ரொவிஷன் இந்த இடத்துல கொடுத்துருவாங்க மக்களே. இது ஹால்ல இருக்க காமன் பாத்ரூம்ங்க. காமன் பாத்ரூம் பக்கத்திலே பாத்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இது சூப்பர் சைஸுங்க பெட்ரூம். நல்லா தாராளமா இருக்கும் அந்த பெட்ரூம் சைஸ்லாம் உங்களுக்கு. தேவையான அளவுக்கு shelf, loft, A C plug point, proper வென்டிலேஷனோட இந்த பெட்ரூம் வந்துரும் உங்களுக்கு. வீடியோல ஃபுல்லா கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வீடியோட கடைசியில இந்த வீட்டோட பிரைஸ் சொல்லியிருக்கேன்.
இந்த பொங்கல் ஆஃபரா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறாங்க மக்களே. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம். வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். படிக்கட்டு ஃபுல்லாவே உங்களுக்கு கிரானைட்ல ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ஹேண்டைல் வந்துரும் உங்களுக்கு. மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே சூப்பர் சைஸ்ல ஒரு லாபிங்க. தாராளமா ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா போட்டு இங்கேயே ஒரு டிவி யூனிட்லாம் செட் பண்ற அளவுக்கு இடம் வசதி தாராளமா கொடுத்துருக்காங்க மக்களே. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க செகண்ட் பெட்ரூமுங்க. இதுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துரும் உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ரெண்டு யூபிவிசில விண்டோ ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. லைட்டு போடாமே எடுத்திருக்கேன். வீடு நல்ல வெளிச்சமாவும் காத்தோட்டமாவும் சூப்பரா இருக்கு மக்களே. இந்த பெட்ரூம்க்கு தேவையான அளவுக்கு ஷெல்ஃப் லாஃப்ட் இதெல்லாம் டிஃபால்ட்டா கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமா இருக்குங்க இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம். வெஸ்டர்ன் ஸ்டைல்ல இந்த பாத்ரூம் வந்துரும். செவன் ஃபீட் வரைக்கும் wall tiles, proper ventilation, western ஸ்டைல்ல இந்த பாத்ரூம் வந்துரும் உங்களுக்கு. பாத்ரூம்குள்ளேயே வாஷ் பேஷனுக்கும் ஃபெசிலிட்டி கரெக்டா பண்ணி கொடுத்துருவாரு இந்த பில்டர் பொறுத்த வரைக்கும். இந்த பெட்ரூமோட பால்கனி தாங்க பார்க்க போறோம். இந்த பால்கனியோட சைஸ் உண்மையிலேயே சூப்பர் சைஸுங்க. நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா பால்கனிலாம் ரொம்பவே பிடிக்கும் மக்களே. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வீட்டோட வாசப்படியில் இருக்க ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. அதை நீங்கள் வீடியோலேயே கவர் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. பார்க்கிங்லாம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு வெறும் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி, ஹாஸ்பிட்டலு, காய்கறி கடை, மளிகை கடை, இது எல்லாமே நியர்பைலே இருக்குங்க. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எல்லாமே இருக்கு மக்களே. இந்த பெட்ரூம்ல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல டிராவல் பண்ணோம்னா இது தேர்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமும் சூப்பராக இருக்குங்க. சைஸ் பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல. அதே மாதிரி ஒரு வாலுக்கு டார்க் கலரும், பாக்கி இருக்க மூணு சைடுமே உங்களுக்கு ஒரு லைட் கலர் கொடுத்துருக்கிறது பார்க்கறதுக்கு உண்மையிலேயே அட்ராக்டிவா இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். தேவையான அளவுக்கு ஷெல்ஃப் லாஃப்ட் இதெல்லாம் டிஃபால்ட்டா கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமாவும் காத்தோட்டமாவும் இருக்கு. யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்கிறது எல்லாமே. இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு பாத்ரூம் தாங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஸ்டைல்ல வந்துரும். செவன் ஃபீட் வரைக்கும் வால் டைல்ஸ், ப்ராப்பர் வென்டிலேஷனோட இந்த பாத்ரூமுக்கும் வாஷ் பேஷன் ஃபெசிலிட்டியோட சூப்பரா கொடுத்துருக்காங்க. இவ்வளவு சூப்பரான வீடு என்ன பிரைஸ் தானே கேக்குறீங்க? சிக்ஸ்டி சிக்ஸ் லேக்ஸுங்க. அறுபத்தாறு லட்சம் தாராளமா வாங்கலாங்க. அறுபத்தாறு லட்சத்துக்கு வர்த்தபிளான ப்ராப்பர்ட்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த பொங்கல் ஆஃபரா தை மாசம் ஃபுல்லாவே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ தான் மக்களே. மிஸ் பண்ணிடாதீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா வந்துடும். அதை நம்ம ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறோம். இப்போ மேல டெரேஸ்க்கு வந்துட்டோம். டெரேஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெதரிங் கோட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேல டெரேஸ்ல உங்களுக்கு ஹெட்ரூம் வந்துடும். ஹெட்ரூம்க்கு மேல ஆயிரம் லிட்டர்ல டேங்க் வந்துருங்க. பிவிசில சின்டெக்ஸ் டேங்க் வந்துரும் உங்களுக்கு. இந்த ஹெட்ரூம்க்கு பேக் சைட்ல இருக்க ஏரியால பாத்தீங்கன்னா நீங்க தேவைன்னா ஒரு ரூம் போட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. இதை நீங்க டெரேஸா யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம அழகான வீடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி உடனே வந்து சைட் விசிட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தை மாசத்துல சூப்பரான வீடை ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயா புக் பண்ணுங்க மக்களே. வேற என்னங்க சொல்ல போறேன், ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then bye from K S M Properties Chennai.